ஒரு கிராமத்தில் சண்முகம் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவரது வயது முப்பத்தி எட்டு. ஒரு குடும்பத்தை நடத்தும் ஓர் எளிய மிதிவண்டி தொழிலாளர். அவனது மனைவி, ஒரு மகள், ஒரு மகன் எல்லோரும் பட்டினியாக இருந்த நிலை ஏற்பட்டது. சண்முகம் மிகவும் முருக பக்தர். ஆனால் கடைசி சில மாதங்களாக அவர் வாழ்க்கையில் மிகுந்த சோதனைகள் வந்தது. தொழிலில் நஷ்டம், பிள்ளைகளுக்கு கல்வி செலவுகள், மனைவிக்கு உடல்நலக்குறைவு, மிகுந்த கடன் தொல்லை. அவர் மனம் உடைந்து கோவிலில் ஒரு மூலையில் அமர்ந்து கண்ணீருடன் கூறினார். முருகா, நீதான் என் கடைசி நம்பிக்கை. இந்த ஆடி மாதம் முழுவதும் உனக்கு நான் ஒரு பொழுது விரதம் இருக்கிறேன். என் குடும்பத்தை காப்பாற்று, இல்லை என்றால் எனது உயிரே எனக்கு வேண்டாம் என்று முருகப்பெருமானிடம் மனமுருக வேண்டிக் கொண்டார். அடுத்து ஆடி மாதம் ஆரம்பமானது. அன்று முதல் சண்முகம் தினமும் அல்லும் பகலும் திருச்செந்தூரில் முருகனை தரிசித்து கோவிலுக்கு தூய மஞ்சள் பால் கொண்டு போய் அபிஷேகம் செய்தார். வேலாயுத சாமிக்கு சஷ்டி கவசம் நூத்தி எட்டு முறை கூறி வந்தார். சில நாட்கள் கஞ்சியும் இல்லாமல் விரதம் இருந்தார். பிறர் அவனை பைத்தியக்காரன் என்று பார்த்தார்கள். அவன் மனம் ஒரே நம்பிக்கை, வேல் என்னை காக்கும் என்பது மட்டும்தான். ஆடி கிருத்திகை அன்று நடந்த அதிசயம். ஆடி கிருத்திகை நாளில் கோவிலுக்கு ஒரு பெரிய பஜனை குழு வந்தது. அந்த குழுவின் தலைவர் ஒருவர் சென்னை கார்ப்பரேட் நிறுவனத்தின் உயர் பதவியாளர். சண்முகத்தை பார்த்து கேட்டார், நீங்கள் எங்கே இருந்து வரீங்க? ஏன் இங்கே தினமும் இருக்கிறீர்கள்? சண்முகம் சொன்னான், முருகன் தான் என் நம்பிக்கை. என் குடும்பம் பசியால் வாடுகிறது. எனக்கு வேலையும் இல்லை என்றார் சண்முகம். உடனே அந்த தலைவர், சரி, நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கு வேலை தேவைப்படுகிறதா என்று கேட்டார். சண்முகம் அசந்து போனான். முருகன் சிலையிலிருந்து பூ கீழே விழுந்தது. அந்த நாளே அங்கு வந்த தலைவரால் சண்முகத்திற்கு ஸ்டேஷனில் வேலை ஏற்பாடு செய்யப்பட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் மாத சம்பளமாக நிர்ணயமானது. பிள்ளைகளுக்கான பள்ளி கட்டண உதவி, மனைவிக்கு மருத்துவ செலவு. மூன்று மாதங்களில் வாழ்க்கையே திரும்பியது. சண்முகம் நன்றி கூற வெற்றிவேல் முருகா என்று கத்தினார். அவர் வாழும் வீட்டில் இன்று வரை எழுதியிருக்கிறது, வேலுண்டு வினையில்லை. இந்த உண்மை சம்பவம் நமக்கு என்ன கூறுகிறது? ஆடி மாதத்தில் பக்தியுடன் விரதம் இருந்தால் கடைசி நிமிஷத்திலும் அந்த முருகப்பெருமான் நம்மை காப்பார். நம்முடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் முருகனிடம் பதில் இருக்கிறது. உண்மையான பக்தி, சத்திய நம்பிக்கை, முருகனின் அருள் இருந்தால் வாழ்க்கையை ஒருபோதும் தோற்கவிட மாட்டார் அந்த முருகப்பெருமான்.